அனைவருக்கும் வணக்கம். Captain Vijayakanth இன் மறைவை ஒட்டி அஞ்சலி செலுத்த வந்த Naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் Seeman, udhayashankar இன் திரைக்கதை வசனம் இயக்கத்தில் Puratchi kalaignar Vijayakanth இன் நடிப்பில் உருவான Thavasi படத்திற்கு நான் தான் வசனம் எழுதினேன் என தெரிவித்திருக்கிறார்.
தனிப்பட்ட முறையில் நான் வந்து Captain அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நேசித்தவன். என் மேலே அவருக்கு தனிப்பட்ட பிரியம் எப்போதும். Thavasi படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன் அதில். அப்போ அவர் மேலே இருந்த அதீத பிரியத்தினால தான் நான் அந்த துளசி வாசம் மாறினாலும் மாறும் Thavasi வார்த்தை மாற மாட்டார்னு அந்த வசனத்தை நான் எழுதினது. அப்போ புயல் அடித்து கூட பொழைச்சவன் இருக்கான், அந்த பூவதி அடித்து பொழைச்சவன் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதுனது நான் தான். அதை உரையாடலாம் என்னை ரொம்ப பாராட்டி ரசிப்பாங்க. அதை எல்லாம் கடந்த அன்பும் பாச பிணைப்பும் இருந்தது. அது நாங்கள் ஒரே மண்ணின் மக்களாக இருந்தது கூட இருக்கலாம்.
சீமானுக்கு இது ஒன்றும் புதிது அல்ல. எப்படி Harichandran சாகும் நிலை வரும்போது கூட உண்மையை தவிர வேறு எதையும் பேசியதில்லையோ, அதை போல புழுகுவதற்கென்றே பிறப்பெடுத்தவர்தான் இந்த Seeman. தேசிய தலைவர் பிரபாகரனை வெறும் மூன்று நிமிடங்கள் மட்டுமே பார்த்துவிட்டு முன்னூறு நாட்கள் அவரோடு குடும்பம் நடத்தியதைப் போல இன்றும் கதைவிட்டு கொண்டிருப்பவர். அதே சமயத்தில் படத்தின் டைட்டிலில் இவர் பெயர் நன்றி எனும் பகுதியில் வருகிறது என்பதையும் நாம் குறிப்பிட்டாக வேண்டும். ஆனால் வசனம் எழுதியது udhayashankar என்றுதான் வருகிறது. ஒருவேளை படப்பிடிப்பு குழுவினருக்கு Aamaikari பரிமாறி இருந்தால் கூட டைட்டில் கார்டில் நன்றி Seeman என்று குறிப்பிட்டிருக்கலாம். ஆக Thavasi படத்திற்கு வசனம் மட்டுமல்ல, ஊர்ல எந்த பிரபலம் செத்தாலும் புதுசு புதுசா கதை வசனம் எழுதுவதே சீமானுக்கு வாடிக்கையாக போய்விட்டது. என்ன ஜென்மமோ. நன்றி.